நம்முடைய தேசத்தின் சுதந்திர போராட்டத்திலே பல்லாயிரம் பெண்கள் தலைமை தாங்கினார்கள். லட்சக்கணக்கான பெண்கள் பங்களிப்பளித்தார்கள். ஒரு சம்பவத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். பாரிசாலிலே வந்தே மாதரத்தை பாடிய காரணத்திற்காக அதிக அளவில் அடக்குமுறை நடத்தப்பட்டது. பாரிசால் என்று பாரதத்தின் அங்கமாக இருக்கவில்லை. ஆனால் அந்த வேளையிலே பாரிசாலின் தாய்மார்கள், சகோதரிகள், குழந்தைகள் வந்தே மாதரத்தினுடைய சுயமரியாதையை காக்க களத்திலே குதித்தார்கள். இந்த தடையை எதிர்த்து அவர்கள் களத்திலே போராடினார்கள். அந்த வேளையிலே பாரிசாலின் ஒரு வீராங்கனை திருமதி சரோஜினி போஸ், இவர்தாம் அந்த காலகட்டத்திலே அப்போதிருந்த உணர்வினை பாருங்கள். அவர் அப்போது முழங்கினார், வந்தே மாதரத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் எதுவரை இந்த தடை இருக்கிறதோ அதுவரை நான் என் வளையல்களை அணிய மாட்டேன் என்றார். பாரதத்திலே அப்படியும் ஒரு காலகட்டம் இருந்தது. வளையல்களை அகற்றுவது என்பது ஒரு பெண்ணின் வாழ்க்கையிலே மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. ஆனால் அவரை பொறுத்த மட்டிலே வந்தே மாதரம் என்ற உணர்வினால் தனது தங்க வளையல்களை வந்தே மாதரத்தின் மீதான தடை நீங்காதவரை நான் மீண்டும் அணிய மாட்டேன் என்ற கடுமையான விரதத்தை பூண்டார். நம்முடைய தேசத்தின் பாலகர்களும் சளைக்கவில்லை. அவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மிகச்சிறிய வயதிலே அவர்கள் சிறைகளிலே அடைக்கப்பட்டார்கள். அதுவும் அந்த நாட்களிலே வங்காள தெருக்களிலே தொடர்ச்சியாக வந்தே மாதரத்தின் பொருட்டு ஊர்வலங்கள் நடத்தப்பட்டன. ஆங்கிலேயர்களுக்கு சவால் விடுக்கப்பட்டது. அப்போது வங்காளத்திலே ஒரு கீதம் ஒலித்தது. ஜாய் ஜாபே ஜிபோனா சோலே, ஜாய் ஜாபே ஜிபோனா சோலே, ஜோகோதே மாஜே தோமா காஜே வந்தே மாதரம் போலே. அதாவது, எம் தாயே, இந்த உலகத்திலே உனக்காக பணியாற்றுவோம், வந்தே மாதரம் என்று முழங்குவோம். இதிலே வாழ்க்கையே தொலைந்தாலும் அந்த வாழ்க்கைதான் உயர்வானது. இதை வங்காளத்தின் வீதிகளிலே குழந்தைகள் முழங்கினார்கள்.
இந்த பாடல் அந்த சிறுவர்களின் நெஞ்சுரத்தை எதிரொலித்தது. அந்த சிறுவர்களின் துணிவுதான் தேசத்திற்கே துணிவை அளித்தது. வங்காளத்தின் தெருக்களிலிருந்து வெளிப்பட்ட குரல்தான் தேசத்தின் குரலாக எதிரொலித்தது. 1905 ஹரிப்பூரின் ஒரு கிராமத்திலே மிக குறைந்த வயது சிறுவர்கள் வந்தே மாதரம் என முழங்கிய போது ஆங்கிலேயர்கள் அவர்களை கம்பை கொண்டு தாக்கினார்கள். ஒரு வகையிலே அவர்களை வாழ்வா சாவா என்ற போராட்டத்தில் ஈடுபட தள்ளப்பட்டார்கள். அந்த அளவுக்கு கொடுமைகளை செய்தார்கள். 1906 நாகபுரியிலே நீல் சிட்டி உயர்நிலை பள்ளியினுடைய சிறுவர்கள் மீதும் கூட ஆங்கிலேயர்கள் கொடுமைகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். அவர்கள் செய்த குற்றம் என்ன? அவர்கள் ஒன்றாக இணைந்து வந்தே மாதரம் என்று முழங்கியதுதான். அவர்கள் வந்தே மாதரம் என்ற மந்திரத்தின் மகத்துவத்தை தங்கள் நெஞ்சுரத்தால் சாதித்து காட்ட துணிந்தார்கள். நம்முடைய சாகசம் நிறைந்த போராளிகள் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் தூக்கு மேடையில் ஏறினார்கள். கடைசி மூச்சு உள்ள மட்டும் வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், இதுவே அவர்களுடைய உணர்வு பூர்வமான கோஷமாக இருந்தது. குதிராம் போஸ், மதன்லால் டிங்ரா, ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்ஃபாகுல்லா கான், ரோஷன் சிங், ராஜேந்திரநாத் லஹிடி, ராம் பிரசாத் பிஸ்வாஸ், கணக்கே இல்லாதவர்கள். இவர்களெல்லாம் வந்தே மாதரம் என்று கூறிக்கொண்டே தூக்கு கயிற்றினை தங்கள் கழுத்திலே மாட்டிக்கொண்டார்கள். இது பல்வேறு பாகங்களில் நிகழ்ந்தது. செயல்பாட்டில் ஈடுபட்ட நபர்கள் வேறு வேறு, முகங்கள் வேறு வேறு, யார் மீது கொடுமைகள் புரியப்பட்டதோ அவர்களின் மொழியும் கூட வேறு வேறு. ஆனால் ஒரே பாரதம், உன்னத பாரதம், அவர்கள் அனைவரின் மந்திரம் மட்டும் ஒன்றுதான், வந்தே மாதரம். சட்காமின் சுயராஜ்ய புரட்சி, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சவால் விட்ட இளைஞர்கள், அவர்களும் வரலாற்றின் மின்னும் நட்சத்திரங்கள். ஹர்கோபால் பால், புலின் விகாஸ் கோஷ், திரிபூர் சென், இவர்கள் அனைவரும் தேசத்திற்காக உயிர் தியாகம் புரிந்தார்கள்.
மாஸ்டர் சூரிய சேனுக்கு 1936இலே தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட போது அப்போது அவர் தனது நண்பர்களுக்கு ஒரு கடிதம் வரைந்தார். அந்த கடிதத்திலே ஒரே ஒரு சொல்லின் முழக்கம் மட்டுமே ஒலித்தது. அந்த சொல்தான் வந்தே மாதரம். மதிப்பிற்குரிய அவை முன்னவர் அவர்களே, நாட்டு மக்களாகிய நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். உலகின் வரலாற்றிலே எங்கேயும் கூட இப்படிப்பட்ட காவியம் எதையும் காண முடியாது. இப்படிப்பட்ட உணர்ச்சிமயமான பாடல் இருக்க முடியாது. அதுவும் பல்லாண்டுகளாக ஒரே லட்சியத்தை அடைய கோடானு கோடி மக்களுக்கு உத்வேகம் அளித்து வந்தது. அதோடு உயிர் தியாகம் செய்யவும் தூண்டுகிறது எனும் வகையிலே உலகில் எங்கும் இப்படிப்பட்ட உணர்வே வடிவான பாடல் இருக்க முடியாது. அது வந்தே மாதரம் மட்டும்தான். உலகம் முழுவதற்கும் பறைசாற்ற வேண்டும். அதாவது அடிமைப்பட்டிருந்த காலத்திலும் கூட எப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மிடையே தோன்றினார்கள் என்றால் இப்படிப்பட்ட உணர்வு மயமான பாடல்களை எழுதினார்கள். இது உலகனைத்திற்கும் ஒரு அதிசயம்தான். நாம் பெருமிதத்தோடு கூறினோம் என்றால் உலகம் அப்போது அதை ஏற்றுக்கொள்ளும். இது நம்முடைய சுதந்திரத்தின் மந்திரமாகும். இது உயிர் தியாகத்தின் மந்திரமாகும். இது ஆற்றலின் மந்திரமாகும். இது சாத்வீகத்தின் மந்திரமாகும். இது அர்ப்பணிப்பின் மந்திரமாகும். இது தியாகம் தவத்தின் மந்திரமாகும். சங்கடங்களை சகித்துக் கொள்ளும் வல்லமையை அளிக்கும் மந்திரமாகும். இந்த மந்திரம் வந்தே மாதரமாகும். அந்த வகையிலே குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் எழுதினார். அவர் என்ன எழுதினார்? ஏகி சூத்ரே பாந்தி ஆச்சி சஹஸ்ரோ கோட்டி மோங், ஏகி கார்தி சோம்பி ஆசி சஹஸ்ரோ ஜிபோங் வந்தே மாதரம். அதாவது ஒரே இழையால் இணைக்கப்பட்ட 1000 மனங்கள், ஒரே செயலுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 1000 உயிர்கள், வந்தே மாதரம். இதை ரவீந்திரநாத் தாகூர் எழுதினார். மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, அதே காலகட்டத்திலே வந்தே மாதரத்தின் ஒலிப்பதிவுகள் உலகின் பல்வேறு இடங்களுக்கும் சென்று சேர்ந்தன. மேலும் லண்டனிலே ஒரு வகையிலே புரட்சியாளர்களின் புண்ணியத்தலமான இடத்திலே, அதை லண்டனின் இந்தியா ஹவுஸிலே வீர சாவர்கர் அவர்கள் வந்தே மாதரம் கீதத்தை ஒலிக்கச் செய்தார்கள்.
மேலும் அங்கே இந்த பாடல் மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. தேசத்திற்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுக்கு அது மிகப்பெரிய உத்வேகத்திற்கான வாய்ப்பாக இருந்தது. அந்த வேளையிலேதான் பிபின் சந்திரபால், மேலும் மகர்ஷி அரவிந்த கோஷ் இவர்கள் செய்தித்தாளை வெளியிட்டார்கள். அந்த செய்தித்தாளுக்கு கூட அவர்கள் வந்தே மாதரம் என்றே பெயரிட்டார்கள். அதாவது ஒவ்வொரு கட்டத்திலும் ஆங்கிலேயர்களின் நிம்மதியை குலைப்பதிலே வந்தே மாதரம் மிகவும் உதவியது. ஆகையால் தான் அவர்கள் இந்த பெயரிட்டார்கள். ஆங்கிலேயர்கள் தினசரிக்கு தடை விதித்தார்கள். அப்போது மேடம் பிகாஜி காமா அவர்கள் பாரிஸிலே ஒரு தினசரியை துவக்கினார். அதற்கும் அவரிட்ட பெயர் வந்தே மாதரம் தான்.